Hi friends, welcome to Dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு கூட்டு ரெசிபி தாங்க. அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா 2 உருளைக்கிழங்கு நல்லா தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதே இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளி கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த தூள் கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லது மூடி போட்டு வேக விட்டுக்கலாங்க. இந்த பருப்பு உருளைக்கிழங்கு இதெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு நல்லா எடுத்துக்கலாங்க. கடலை பருப்பு நல்லா ஊறி இருந்துச்சுன்னா 2 விசிலே சரியாக இருக்குங்க. இப்போது விசிலெல்லாம் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இந்த தக்காளியை மட்டும் நல்லா இந்த கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு லைட்டாக மட்டும் அமர்த்தி விட்டுக்கலாங்க. தக்காளியை நல்லா முழுமையாக நல்லா மசிச்சு விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு, அரை ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா 3 பல் பூண்டை இந்த மாதிரி நல்லா கல்லில் தட்டிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை உள்ள சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலெல்லாம் சேர்த்துட்டு இந்த பூண்டு எல்லாத்தையும் நல்லா கொஞ்சமாக வறுத்து விட்டுக்கலாங்க. பூண்டோட பச்சை மணமெல்லாம் போகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாங்க உள்ள. இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் இதெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா இது கூட நல்லா கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதோட பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வற்றிக்கிட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணியெல்லாம் வற்றியாச்சு. இதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 5-6 அப்பளத்தை வந்து நல்லா வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக நல்லா உடச்சிட்டு வச்சுருக்கீங்க. அதை இந்த ஸ்டேஜில் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. நார்மலாக நம்ம வந்து கடைகளில் வாங்கி பொரிப்போம் பார்த்திங்களா, அந்த அப்பளம் தாங்க. இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த அப்பளத்தெல்லாம் இது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. போதுங்க, ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுக்க வேண்டாங்க. அப்பளத்தை சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் போல் நறுக்குன்னு மல்லி இலை உள்ள சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான நல்ல ஈஸியான ஒரு கூட்டு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்றதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றிங்க.